பூவிருந்தவல்லி அருகே தனியார் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் பண்டைய தமிழர்களின் கலாச்சார முறை, பண்பாடு, நாகரிகம், வழிபாடு, போக்குவரத்து உள்ளிட்டவைகளை பறைசாற்றும் விதமாக கிராமம் உருவாக்கப்பட்டிருந்தன. இதனை கண்ட மாணவர்கள் கூட்டம் கூட்டமாக உற்சாகத்துடன் செல்போனில் செல்ஃபி எடுத்து சென்றனர். சென்னை பூவிருந்தவல்லி அருகே உள்ள சவீதா பல்கலைக்கழகத்தில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. சவீதா பல்கலைக்கழக வேந்தர் வீரையன் தலைமையில் மருத்துவக் கல்லூரி, சட்டக்கல்லூரி, பொறியியல் கல்லூரி, கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்கள் என 5000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு புது பானையில் பொங்கல் இட்டு விழாவினை உற்சாகமாக கொண்டாடினர். விழாவில் தமிழர் கலாச்சாரத்தை வெளிப்படுத்தும் வகையில் இந்து ஆலயம், விவசாயம், மண்பாண்ட கடை, பம்பு செட், குதிரை வண்டி, மாட்டு வண்டி, ஏர் உழும் கருவி, ஜல்லிக்கட்டு காளை, ராட்டினம், ரயில் வண்டி என 40க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தன. இதனை கண்ட மாணவர்கள் உற்சாகத்துடன் தங்கள் செல்போனில் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். தொடர்ந்து விழாவில் மாணவர்களின் நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம், தப்பாட்டம், காவடியாட்டம், பொய்க்கால் குதிரை போன்றவற்றோடு வீர விளையாட்டுகளான சிலம்பம், சடுகுடு, உரியடித்தல், வழுக்கு மரம் ஏறுதல், தீப்பந்தம் சுற்றுதல், கயிறு இழுக்கும் போட்டிகள் நடைபெற்றன. மேலும் மாணவிகளுக்கு பொங்கல் வைத்தல் போட்டி, கோலப் போட்டி, கவிதை போட்டி, ஓவியப் போட்டி என பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன.